அதனால தான் கேட்குறேன், சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களோ, சோத்துல உப்பு இல்லாமல் சாப்பிட்றீங்களோ, சொர்ணையே இல்லை அவங்களுக்குலாம். Congress ஓட இணைவாரா இல்லை BJP யோட இணைஞ்சா நல்லதா நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணியோட இருக்குது? Congress கூட்டணியோட இருக்குது. உண்மையாவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க சோறு சாப்பிட்றானா இல்லை சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றானான்னு கேள்வி கேட்கணும். நான் கேட்குறேன், இன்னைக்கு அருமையான முதலமைச்சர் என்னுடைய நண்பர், சரிங்களா, ரொம்ப நல்லவர் அவர். அவர் வந்து இன்றைக்கு அவருடைய சரீரத்தில் பலவீனமாக இருக்கிறாரு. அவருக்கு சரியானபடி அவருடைய சரீரம் இல்லை, ஒன்றும் ரொம்ப வயசும் ஆகலை அவருக்கு. என்ன இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இளமை தோற்றம், அந்த நடை எல்லாம் இளமையாக இருக்கின்றது. ஆனால் உடலில் சரியானபடி உடல் சரியா இல்லாத காரணம் என்னவென்றால் Congress தான். அன்னைக்கு மீசா சட்டத்தில் அவரை போட்டு அடி அடி அடின்னு அடிச்சாங்க. அந்த மீசா தண்டனைக்குள்ளான ஏறக்குறைய தொண்ணூறு பர்சன்ட் திமுக இருக்கிறவங்க இன்னைக்கு இல்லை, உயிரோடு கூட இல்லை. அப்போ நான் என்ன கேட்கிறேன், இவ்வளோ உங்களை நசுக்கி உங்களை இவ்வளோ தூரம் பால் படிச்சாங்க, உங்களை வந்து சாகடிச்சாங்க, உங்களை கீழ்த்தரமா சொன்னாங்க. இந்த ஃபைவ் ஜி கேஸ் யார் எடுத்துட்டு வந்தா? Two G two G case Congress தானே கொண்டு வந்தது. சிறைச்சாலைக்கெல்லாம் போனீங்க, அப்போ கூட உங்களுக்கு அறிவு வரல, இன்னும் அந்த கூட்டணியோட கூட இருக்கிறீங்க. அடுத்தது இலங்கை தமிழர்களை யார் கொன்னது? எந்த ஆட்சி கொன்னுச்சு? நீங்க தமிழன் தமிழன் நீங்க இன்னைக்கு பேசுறீங்க, அந்த தமிழெல்லாம் கொன்னது யாரு? இந்த Congress தானே. அப்ப தமிழனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு Congress ஓட கூட்டணி இருக்கிறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? அதனால தான் கேட்குறேன், சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றீங்களோ, சோத்துல உப்பு இல்லாமல் சாப்பிட்றீங்களோ, சொர்ணையே இல்லை அவங்களுக்கெல்லாம். நான் கேட்குறேன், தமிழனை இப்படி காட்டி கொடுக்குறீங்களே, ஏன்னா நீ தமிழ் ஒரிஜினல் தமிழனா இருந்தா நீ காட்டி கொடுக்க மாட்டே, நீ ஒரிஜினல் தமிழனே கிடையாது.